ஒரு வாரத்தில் மூளை முளையெல்லாம் அப்படியே கரைஞ்சி கீழே விழுன்னு விழுந்துரும், கரையிறது கரைஞ்சிரும், சுருங்கிரும்.
கரைஞ்சிரும், சுருங்கிரும், எப்படினாலும் சரி.
ஆமாம், தெரியாது, நார்மலாயிரும்.
ஆனா அந்த பைல்ஸ் இருக்கிற இடம் தெரியாது, அப்படியே நார்மல் ஆயிடும். ஆபரேஷன் ஒண்ணுமே தேவையில்ல, ஒரு ஆபரேஷன் தேவையில்லைங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
நம்ம மூலங்களும் சரியாகும், மலச்சிக்கல் இல்லாம இருக்கும், சிறுங்குடல் பெருங்குடல் ஏற்படுகிற இன்ஃபெக்ஷன் சரியாகும், அங்க சுரக்கிற மீக்கோஸ் சரியா சுரக்கும் இல்லைங்களா?
சரியா.
மீக்கோஸ் சரியா சுரக்கும் போது பாத்தீங்கன்னாக்க.
டோட்டல் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தாங்கன்னா மூலம் கம்ப்ளீட்டாக சரியாயிரும். ஒரு 15 நாள் ஒரு மாதத்துக்கு மட்டும் இந்த மெடிசன் சாப்பிடும்போது அந்த ஆசன வயலை வச்சு கெட்டும்போது மட்டும் நான்வெஜ் ஆகாது.
இயற்கையே மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோதனை நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா மதிப்புக்குரிய அண்ணாமலை ஆனந்த சித்தர் ஐயா இருக்காரு. இவர் மூலிகைகள் மட்டும் வல்லவர் கிடையாது, பாசானங்களும் வல்லவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மூலிகை பாசானங்கள் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சவர் மனுஷன். ஆனா கேட்கும் போது ஒண்ணுமே தெரியாத மாதிரி ரொம்ப ரொம்ப சைலண்டா, ரொம்ப நிதானமா, ரொம்ப அன்பு குணம் கொண்டவரா எப்பவுமே சைலண்டா இருப்பாரு. ஆனா அவ்வளவு விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கு. சரி, மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா துத்தியிலிருந்து நிறைய தகவல் கொடுத்திருக்காங்க. ஆனா ஆனந்த சித்தர் ஐயா இந்த துத்தியிலிருந்து மக்களுக்கு என்ன புதுவிதமான தகவல் கொடுக்கிறாரு, மருத்துவ குறிப்பு கொடுக்கிறாருன்னு ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னாக்க துத்தியை பத்தி நிறைய பேர் பேசிட்டு வராங்க.
ஆமாம்
இதுதான் துத்தி, ஜூம் பண்ணிக்காமீங்க. இந்த துத்தியில நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்க நிறைய மருத்துவ குறிப்புகள் சொல்றாங்க ஐயா. ஆனா உங்களுடைய ஸ்டைல்ல நீங்க என்ன மாதிரியான மருத்துவ குறிப்பு சொல்ல போறீங்க?
ஐயா, இந்த இலையை மட்டும் பறித்து இது கூட இது வந்து ஒரு 50 கிராம் அப்படின்னா 50 கிராம் குப்பைமேனி இலை, இது ரெண்டையும் அரைச்சி மூலம் இருக்கிறவங்களுக்கு வச்சு டெய்லி கட்டினாங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் மூலம் சரியாயிரும்.
ஓகே, அதாவது இந்த குப்பமேனி இலையும் அத அப்புறமா துத்தி இலையும் ரெண்டும் சேர்த்து அரைச்சி கோமணம் மாதிரி கட்டிக்கணும்.
இது சேர்த்து கோமணம் மாதிரி கட்டிக்கணும்.
கட்டிக்கினாக்க அந்த மூலம் பைல்ஸ் குணமாகன்றீங்க.
பைல்ஸ் கண்டிப்பாக குணமாயிரும்.
சூப்பருங்க, சூப்பர் ஐயா. ஒரு சில பாத்தீங்கன்னாக்க எண்ணெயில வதக்கி கட்டலாமா இல்ல அப்படியே பச்சையை அரைச்சு கட்டலாமான்னு கேட்பாங்க.
சரி சரி.
நீங்க எப்படி சொல்றீங்க?
எண்ணெயில் விளக்கெண்ணெயில் வதக்கி கட்டுறது இன்னும் சிறப்பு. அரைக்க வேண்டாம், வெறும் இலையாவே வதக்கிடலாம்.
சிறப்பான வதக்கலாம் ரெண்டு இலையும்.
வதக்கிடலாம், ரெண்டு இலையும் ஒன்றா போட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி வதக்கிடலாம்.
ஓகே, குப்பைமேனி இலையும் துத்தி இலையும் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாமா?
இந்த துத்தி இலையும் போதும், ஒரு கைப்பிடி போதும் போதும்.
இல்ல ஒரு கைப்பிடி போதும். போட்டு அரைச்சி அதை வதக்கி ஆசனம் வச்சு கட்டணும்.
வதக்கி ஆசன வாயில வச்சு கட்டிடலாம்.
எத்தனை நாளையா கட்டணும்?
கட்டணும். ஒரு வாரத்தில் மூளை முளையெல்லாம் அப்படியே கரைஞ்சி கீழே விழுன்னு விழுந்துரும், கரையிறது கரைஞ்சிரும், சுருங்கிரும்.
கரைஞ்சிரும், சுருங்கிரும், எப்படினாலும் சரி.
ஆமாம், தெரியாது, நார்மலாயிரும்.
ஆனா அந்த பைல்ஸ் இருக்கிற இடம் தெரியாது, அப்படியே நார்மல் ஆயிடும். ஆபரேஷன் ஒண்ணுமே தேவையில்ல, ஒரு ஆபரேஷன் தேவையில்லைங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அந்த பைல்ஸ் இருக்கிற இடம் தெரியாம போயிடும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா தொங்கிட்டு இருக்கு வெளி மூலம் அப்படின்னு சொன்னா கரைஞ்சி போயிட்டுன்றாங்க, இல்லைன்னா விழுந்துடுன்றாரு. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த நரம்பு நாளங்கள்லாம் ரத்த ஓட்டம் சீராகி சுருங்கி திருப்பி அந்த நார்மல் இடத்துக்கு போயிடும். அதை எடுத்து கட் பண்ணி தையல் போட்டு அந்த இடத்த அவஸ்தைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மெல்லிய இடம், மெதுவான இடம், ரொம்ப சாஃப்டான இடம் பாத்தீங்கன்னா ஆசனவாய். அந்த இடத்துல ஒரு சின்ன வலி வந்துச்சுன்னா கூட தாங்க முடியாது, அவ்வளவு பெரிய வேதனையா இருக்கும். அந்த வேதனைக்கு ரொம்ப எளிமையான சொல்யூஷன் சொல்றாரு பாருங்க. இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா துத்தி இலை மட்டும் தான் கட்டிட்டு இருப்போம். ஆனா துத்தி இலையோட குப்பைமேனி இலையும் கலந்து விளக்கெண்ணெயில வதக்கி கோமணம் மாதிரி கட்டினாதான் வேலை செய்யும்னு சொல்றாரு. இதுதான் ஒரு சித்தம், அதாவது சித்தருக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஐயா வேற என்ன மருத்துவ குறிப்பு இருக்கு ஐயா?
ஐயா, இந்த இலையை பறித்து கீரை மாதிரி சமைச்சு சாப்பிடலாம். மூலம் இருக்கிறவங்க, மலைக்கட்டு உள்ளவங்க இதை சாப்பிடலாம்.
ஓ ஓ ஓஹோ,
காலையில் மலம் கரெக்டாக போக ஆரம்பிச்சிடும்.
ஆமா,
ஒரு வாரம் சாப்பிட்டாங்கன்னா உடம்பே அந்த சைக்கிளுக்கு வந்துடும், ரொட்டேஷன் ஆயிரும்.
அப்படியே ரொட்டைன் ஆயிடும். ஐயா ஆமாங்க, இது நான் முக்கியமாக தேவை. ஏன்னா 100 பேர் இருக்காங்கன்னா 50 பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மலச்சிக்கல் இருக்கு.
மலச்சிக்கல் தான் பிரச்சனை.
இதுதான் முக்கியமான தலைப்பை எடுத்து பேசலாம் இருக்கு. ஏன்னா மலச்சிக்கலே எல்லா நோய்க்கும் பெரிய சிக்கலா இருக்கு. இந்த மலச்சிக்கல் வராம இருக்கணும் அப்படின்னா இந்த கீரையை எப்படி சமைச்சு சாப்பிடணும், எப்படி எத்தனை வேளை எடுத்துக்கணும்?
ஒரே ஒரு வேளை காலை மத்தியானம் ஏதோ ஒரு வேளையில் ஒரு 10-50 இலையை எடுத்து வெங்காயம், கடுகு பருப்பு இதெல்லாம் போட்டு கீரை சமைக்கிற மாதிரியே சமைச்சு சாப்பிடலாம்.
ஓகே,
ஒன்றும் பெருசாக சாப்பிட்றதுக்கு கஷ்டமான சுவையெல்லாம் இருக்காது, சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஐயா இதுக்கு சாப்பிடும் போது எதனா பத்திய முறைகள் இருக்கணும் ஐயா?
பிராய்லர் கோழி சாப்பிடாம இருக்கும், டோட்டல் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தாங்கன்னா மூலம் கம்ப்ளீட்டாக சரியாயிரும். ஒரு 15 நாள் ஒரு மாதத்துக்கு மட்டும் இந்த மெடிசன் சாப்பிடும்போது அந்த ஆசன வயலை வச்சு கெட்டும்போது மட்டும் நான்வெஜ் ஆகாது,
ஆகாது, வேற நார்மலா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம், என்ன நான்வெஜ் வேணாலும் அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்க ஐயா. இது இப்ப பயில் சொல்லவங்க, மலச்சிக்கல் உள்ளவங்க இதை சாப்பிடும் போது டீ காபி குடிக்கலாமான்னு ஒரு கேள்வி கொடுப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு இந்த டீ காபி இல்லைனாவே அவங்களுக்கு ஏதோ பயங்கரமா ஒரு இரிட்டேட்டிங் ஆகி போகுது.
சரி சரி,
ஏன்னா எனக்கு டீ காபி மட்டும் போதும் அப்படின்னாங்க. அது ஒரு போதை பழக்கம் மாதிரி அடிமையாயிட்டாங்க.
ஆமாம்,
பெரும்பாலும் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஐயா நாங்க இது எடுக்கும் போது டீ காபி குடிக்கலாமா மனவா?
குடிக்கலாம் குடிக்கலாம் குடிக்கலாம்.
குடிக்கலாம். ரொம்ப பெரிய விஷயம் சொல்லிட்டீங்க. நேயர்களை பார்த்தோம் அப்படின்னா இந்த துத்தி இலையில சிறுந்துத்தி பெருந்துத்தி இருக்கு. இப்ப ஐயா காமிச்சிருக்கு பாத்தீங்கன்னா பெருந்துத்தி. இது ரொம்ப பாத்தீங்கன்னாக்கா ஈவினிங் டைம்ல இது பூக்கும் மலர்கள். அது மலர்கள் இல்ல, இன்னொரு வீடியோல நிச்சயமா காமிக்கலாம். இந்த துத்தி இலையே ஒரு கைப்பிடி எடுத்து, அதுக்கப்புறம் குப்பை மேனி இலையே ஒரு கைப்பிடி எடுத்து விளக்கெண்ணெயில வதக்கி பெண்கள் இந்த ஃபேட் வைக்கிற மாதிரி, தாத்தாமார்கள் கோமணம் கட்டுற மாதிரி ஆசனம் வச்சு கட்டிக்கும் பொழுது பைல்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், நவ மூலம்னு சொல்லுவாங்க இல்லையா, ரத்த மூலம், உள் மூலம், வெளி மூலம், பௌத்திரம், பிஸ்டுல்லா, சீல் மூலம், இப்படி நவ மூலங்கள் இருக்குங்க. இந்த நவ மூலங்களுக்கு எல்லாமே விடுப்பு மூலம் எல்லாம் இருக்குல்ல, இந்த நவ மூலங்களுக்கும் இந்த துத்தியில ஐயா சொன்ன மாதிரி கோமணமா கட்டிக்கணும் ஆசன வாயில.
அப்படி வச்சு தொடர்ந்து நீங்க கட்டிக்கும் போது நம்ம மூலங்களும் குணமாகும். அதே சமயத்துல இதை சின்ன வெங்காயம் போட்டு இந்த துத்தி இலை கிள்ளி ஒரு 50 இலை கிள்ளி நல்லா சின்ன வெங்காயம், துவரம்பருப்பு, கடுகு, சீரகம் இப்படின்னு வச்சு நல்லெண்ணெயில நல்லா வதக்கி அதை உள்ளுக்குள்ளேயும் சாப்பிட்டு வரும்போது ஒரு 48 நாள் சாப்பிட சொல்றாரு. சாப்பிட்டு வரும்போது நவ மூலங்களும் சரியாகும், மலச்சிக்கல் இல்லாம இருக்கும், சிறுங்குடல் பெருங்குடல் ஏற்படுகிற இன்ஃபெக்ஷன் சரியாகும், அங்க சுரக்கிற மீக்கோஸ் சரியா சுரக்கும் இல்லைங்களா? மீக்கோஸ் சரியா சுரக்கும் போது பாத்தீங்கன்னாக்க அங்க ஒரு வளவளப்பு தன்மை உண்டாகி என்ன ஆகும்னா மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கும், மூலாதாரம் சூட்டை வந்து முற்றிலுமா எடுத்துரும். அப்ப என்ன ஆகுது? உடல் சமநிலை, அதாவது உடல் வெப்பநிலை சமநிலை அடையுது, மூலாதாரம் சூடு இல்லாம இருக்குது, அதனால பைல்ஸ் இல்லாம இருக்கு. ரொம்ப சிம்பிளான விஷயம். நீங்க அறிவியல் பூர்வமா கேட்டீங்கன்னா இந்த மாதிரி பதில், நீங்க மருத்துவ ரீதியா கேட்டீங்கன்னா ஐயா சொன்ன பதில். உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அதை கண்டிப்பா நீங்க கடைபிடிச்சிட்டு வாங்க. இந்த துத்தியை பாத்தீங்கன்னாக்க மிகவும் மிகவும் அருமையானது. ஏன்னா இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, துத்தி மூலத்திற்கு கத்தி அப்படின்னு ஒரு பழமொழி வேற இருக்கு. அதனால பைல்ஸ் உள்ளவங்க மட்டும் இல்ல, மலச்சிக்கல் உள்ளவங்க மட்டும் இல்ல, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, அதாவது சிறுகுடல் பெருங்குடல் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, மலவாயில் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னாலையும் சாப்பிட்டு வரலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இரைப்பை அலர்ஜி உள்ளவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கேஸ்ட்ரிக் பிரச்சனையா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அமிலம் சுரக்கிற தன்மை அதிகமாக இருக்கும். இது மாதிரி உள்ளவங்க சின்ன வெங்காயத்தோடு நீங்க சாப்பிடும்போது அந்த அமிலம் சார்ந்த பிரச்சனையை வந்து சரிநிலைப்படுத்தி இரைப்பை சார்ந்த பிரச்சனைகளும் சரிப்படுத்துது. அப்போ இவ்வளவு பெரிய அருமையான மருத்துவ குறிப்பு ஐயா சொல்லியிருக்காரு. தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இன்னும் நிறைய பொக்கிஷங்கள் உள்ள மூலிகைகள் இருக்கு. கண்டிப்பா ஐயாவை நானும் விட போறதுல மக்கள் நீங்களும் விடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.